மத்திய அரசானது தமிழகத்திலே சென்னையில் ஒரு இடத்திலும், kanyakumari யின் தென்பகுதியிலே மூன்று இடத்திலும் உள்ள நான்கு இடத்தில் முப்பத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலே ஆழ்கடலில் எண்ணெய் கிணறு அமைப்பதற்கும் எரிவாயு எடுப்பதற்கும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. இதுபோன்று இந்தியா முழுவதும் இருபத்தி எட்டு இடங்களில் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலே எண்ணெய் கிணறு அமைப்பதற்கும் எரிவாயு எடுப்பதற்கும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. இது என்னவென்றால் மீனவர்களுக்கு எதிரான ஒரு செயல் திட்டமாகும். ஏற்கனவே மீனவர்கள் இயற்கை சீற்றத்தினாலும் புயலினாலும் மேலும் பல காரணங்களாலும் சரியான மீன்பிடி இல்லாமல் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே மீனவர்கள் ஆழ்கடலே மீன்பிடித்த இடத்திலே இப்போது எண்ணெய் கிணறு அமைப்பதற்கும் எரிவாயு எடுப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டதனால் மீனவர்கள் அந்த இடத்துல சென்று மீன் பிடிப்பதற்கும் இன்று தடை ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மீனவருடைய வாழ்வாதாரம் இதோடு முற்றிலுமாக பாதிக்கப்பட நிலையை ஏற்பட்டிருக்கின்றது. மீனவர்கள் தங்களது சொந்த முதலீட்டிலே விசைப்படகுகளில், நாட்டுப்படகுகளிலும், மீன்பிடி கருவிகளிலும் பல கோடி ரூபாய் முதலீடு செய்துதான் இந்த அரசுக்கு அதிகமான அந்நிய செலவானை ஈட்டுக் கொடுக்கின்றோம். இந்திய நாட்டு மக்களுக்கும் எல்லா உலக மக்களுக்கும் சக்தியான சுத்தமான கடல் மீன் உணவை நாங்கள் கூட ஆரோக்கியமான வாழ்வுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த எரிவாயு மற்றும் ஆழ்கிணறு எண்ணெய் எடுக்க கிணறு எடுப்பதற்கான திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இந்த சத்தான மீன் உணவை எங்கள் பிடித்து இந்த மக்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு அவலநிலை ஏற்படும். இரண்டாவதாக, இது பல கோடி வருடங்களுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட படிமங்கள் இந்த ஆழ்கடல் பகுதியில் இருக்கின்றன. இந்த இடத்துல இருந்து அந்த படிமங்களை சிதைப்பதற்கான ஒரு செயல் திட்டம். ஆழ்கிணறு அமைக்கின்ற பொழுது அவை அங்கேயானது ஒரு இயந்திர குழாய்கள் அமைக்கப்பட்டு அங்கே பாம்பு வச்செல்லாம் அந்த இடத்தை சிதறடித்து தான் அதை துளை போட்டு எடுப்பார்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் படிமங்கள் அழிக்கப்படும், அங்கே வாழக்கூடிய மீன்கள் சிதறப்படும், மீன்கள் அங்கிருந்து வேறு நாட்டு கடல் பகுதிக்கு செல்ல நேரிடும். அப்போது மீனவர்களுக்கு தேவையான மீன்பாடு கிடைக்காது, நாட்டுக்கு தேவையான மீன் சத்து உணவு கிடைக்காது, இந்தியாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்நிய செலவாணியை எங்களால் ஈட்டுக் கொடுக்க முடியாத ஒரு நிலை. இது எங்களுக்கு மட்டும் பாதிப்பில்லை, இதனால் நாட்டுடைய அந்நிய செலவாணிக்கும் பாதிப்பு, மக்களான ஆரோக்கியமான உணவுக்கும் பாதிப்பு ஏற்படும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மத்திய அரசு ஏற்கனவே தஞ்சாவூர் பகுதியிலே ஹைட்ரோ கார்பன் எடுக்கின்றோம், எரிவாயு எண்ணெய் எடுக்கிறோம் என்று வயல்வெளியை அழித்து விட்டார்கள்.
இப்போது வந்து ஆழ்கடலையும் அழிக்க வந்துட்டு முன் வந்திருக்கின்றார்கள். ஆகவே இது இயற்கையான உருவான இந்த கடலையும் கடல்வாழ் மீன்களையும் பிடித்து தான் நாங்கள் இதுவரையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போது இந்த கடலையும் கடலில் இருக்கக்கூடிய படிமங்களையும் நீங்கள் அழித்து விட்டால் மீன்களும் அழிந்துவிடும். அதோடு மீனவ இனமும் இந்த பகுதியிலிருந்து அழிந்து விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. இது மீனவர்களுக்கு மத்திய அரசுடைய மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே மீனவருடைய வாழ்வாதாரத்தை அரசு பாதுகாக்க வேண்டிய எல்லா கடமையும் உண்டு. எனவே இயற்கையாக அமைந்துவிட்ட இதை அழிக்காமல் நாங்கள் பாரம்பரியமாக மீன் பிடிக்கின்ற எங்களுக்கு அனுமதி தந்து மீன் பிடிப்பதற்குரிய வழிவகையை இந்த அரசு செய்ய வேண்டும்.
kanyakumari மாவட்டத்தில் நீரோடி முதல் ஆரோக்கியபுரம் வரை இருக்கின்ற மீனவர்கள் நாட்டுப்படகு, பைபர் படகுகள், விசைப்படகுகள், அதுபோன்று ஆழ்கடலில் சென்று முப்பது நாட்களிலிருந்து நாற்பத்தைந்து நாட்கள் வரை தங்கி மீன்பிடி தொழில் செய்து மிக திறமைசாலிகளாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஓரளவிற்கு செய்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக ஒன்றிய பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து மீனவர்களுக்கு எதிராக ஏராளமான சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக kanyakumari மாவட்டத்தில் இணையம் சர்வதேசிய சரக்கு பெட்டக மாற்று முனையம் என்பதை கொண்டு வந்தார்கள். அதற்கு எதிராக மீனவ மக்களும் சமவெளி பகுதி மக்களும் ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்ததனுடைய விளைவாக இந்த மாவட்டத்தை அழிவிலிருந்து பாதுகாத்தனர். அதற்கு பின்னால் kanyakumari கோவளம், வடக்கு தாமரகுளம் பகுதிகளை பாதிக்கின்ற வகையில் அங்கேயும் சர்வதேசிய பன்னாட்டு சரக்கு பெட்டக முனையம் என்பதை அறிவித்தார்கள். அங்கேயும் அந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் மீனவர்கள் மட்டுமல்ல சமவெளி மக்களும் ஒன்றிணைந்து மாவட்டம் முழுவதும் போராட்டங்களும் கண்டதனுடைய விளைவாக அந்த திட்டங்களெல்லாம் சமீப காலமாக முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்கள் என்றைக்கும் பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் இந்த நாடு முழுவதும் இருக்கின்ற பதினாலு கடல் மாநிலங்களில் கடலில் இருந்து இயற்கை வளங்களை, கனிமங்களை கொள்ளையடிப்பதற்கு, அதுவும் குறிப்பாக அதானி அம்பானி போன்ற கம்பெனிகளுக்கு கொடுப்பதற்கு அவருடைய கொள்ளை லாபத்திற்கான திட்டங்களை அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் குறிப்பாக நான்கு பகுதிகளை தேர்வு செய்திருக்கிறார்கள். அந்த நான்கு பகுதிகளில் kanyakumari மாவட்டத்தில் மட்டும் ஒரு மூன்று பகுதிகளும், சென்னையை மையப்படுத்தி ஒரு பகுதியும் இன்றைக்கு தேர்வு செய்து அதில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி இருபத்தொன்பது சதுர கிலோமீட்டர் அளவிற்கு இன்றைக்கு எரிவாயு எடுப்பதற்கான ஒரு ஏலத்தை விட்டிருக்கிறார்கள். இந்த ஏலம் விடுவதால் மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு ஏற்படும் என்று சொன்னால், இந்த கடல் பகுதியில் மீன் வளம் அறவே இல்லாத நிலை என்பது உருவாகும். குறிப்பாக kanyakumari யினுடைய பகுதி என்பது மீன் வளம், வேட்ஜி பேங்க் என்று சொல்லக்கூடிய மீன் வளம் என்பது இருக்கிறது. பத்தாயிரம் சதுர கிலோமீட்டரில் இருக்கிறது. அந்த பகுதியை உள்ளடக்கிய இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி இருபத்தொன்பது சதுர கிலோமீட்டர் இன்றைக்கு எரிவாயு எடுப்பதனால், எண்ணெய் எடுப்பதனால் இந்த மாவட்டத்துடைய மீனவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக மீனவர்களுக்கு மட்டுமல்ல, கேரளம், அதே போல் கர்நாடகம், ஆந்திரம், இப்படி அனைத்து பகுதியும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மீனினம் என்பது கலப்படம் இல்லாமல் இன்றைக்கு ஊட்டச்சத்திற்கு மிக குறைந்த விலையில் இந்திய நாடு முழுவதும் அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மட்டுமல்ல, அனைத்து பகுதி மக்களுக்கும் ஒரு ஊட்டச்சத்து வழங்கக்கூடிய மீன், அந்த மீனை இன்றைக்கு இல்லாமலாக்குவதற்கான ஒரு திட்டத்தை இந்த அரசு அறிவித்திருக்கிறது. இதற்கெதிரான போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்மளது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழக சட்டமன்றத்தில் இந்த எரிவாயு எடுப்பதற்கான திட்டத்திற்கு எதிரான சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசிற்கு எச்சரிக்கை அனுப்ப வேண்டும், இந்த திட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும் என்று தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு சிஐடி சார்பாக வேண்டுகிறோம்.
புதிய செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. தமிழகத்தில் நாலு இடத்துல ஓஎன்ஜிசி மூலமாக ஆழ்கடல்லேருந்து oil oil அதாவது பெட்ரோலியம் எடுக்கிறதா பிளான் பண்ணி குத்தகை கொடுத்ததாயிட்டு, அதுவும் குமரி மாவட்டத்தில் மூன்று இடத்துல பெட்ரோலியம் எடுக்க போகிறதா செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படியே ஆழ்கடலில் பெட்ரோலியம் எடுக்கிறாங்க இருந்தால் அந்த ரிக்கை சுற்றி இருக்கக்கூடிய பவள பாறைகள் அழிஞ்சு போகும், மீன் பெருக்கம் இருக்காது. இத்தனை கிலோமீட்டருக்கு அந்த ரிக்கை சுற்றி இத்தனை கிலோமீட்டருக்கு யாருமே எந்த படகுமே போகக்கூடாது அப்படின்லாம் கண்டிஷன் போடுவாங்க. அப்படி குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்ன கடலில் மூணு பக்கமுமே போரை இது ரிக்கு போட்டிருந்தாங்கன்னா, oil எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கே எந்த இடமும் இருக்கு பாக்கி இருக்காது, மீன் வளமும் இருக்காது முதல்ல. ரெண்டாவது மீன் பிடிக்க போகிறது கடலும் இருக்காது. ஏன்னா ஃபுல்லாகவே ரிக்காவே மாறிடும். ரிக்கும் அவங்களோட செக்யூரிட்டியும் பர்பஸ் அது இதாம மாறிடும்.
குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள் எல்லாமே தொண்ணூறு சதமான மக்கள் கடல் தொழிலை நம்பியும் கடல் மீன் வளத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசு மத்திய அரசை வற்புறுத்தி இந்த திட்டத்தை குமரி மாவட்டத்தில் க இருந்து கைவிடணும்னு சொல்லிட்டு ஆழ்கடலில் எடுக்கிற அந்த oil பெட்ரோலியம் ப்ராடக்ட் எடுக்கக்கூடிய திட்டத்தை கைவிடும்படியாக வற்புறுத்தி மத்திய அரசை இந்த திட்டத்தை கைவிடும்படியாக கேட்டுக்கொள்ள வேண்டும்னு நாங்கள் திருப்பி திருப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய அரசு எண்ணெய் எடுக்கும் திட்டம், ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்கும் திட்டம் ஒன்றை அறிவிச்சிருக்கிறதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அப்படி ஒரு திட்டம் வந்தால் ஆழ்கடலில் இவங்க இந்த எண்ணெய் எடுக்கும் திட்டத்தை அனுமதிச்சா அங்கே உள்ள பகலப்பாறைகள் எல்லாம் அழியும், மீன் வளம் குறையும். ஏற்கனவே அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் இருந்தும் எங்களுக்கு போதுமான அளவுக்கு மீன் கிடைக்கவில்லை. இப்படி ஒரு காரியம் இந்த மத்திய அரசு இதுக்காக அனுமதி கொடுத்தா எங்களுடைய இந்த kanyakumari மாவட்டத்தில் மீன் தொழிலை வச்சுதான் வாழ்வாதாரமே எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. இதுதான் மூல காரணம் மீன். அந்த மீனையே அழிக்க வேண்டிய அளவுக்கு ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொடுக்குதுன்னா இந்த மக்களை கொண்டு குவிக்கிறதுக்கும் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுக்குதுங்க ரெண்டுமே ஒண்ணுதான். எனவே இது எந்த காரணம் கொண்டு நாங்கள் இதை வர வரவிட மாட்டோம். எங்களுக்கு மறை மாவட்ட ரீதியில் சிபிடின்னு ஒரு அமைப்பு இருக்கு, போர்ட் யூனியன் இருக்கு, வல்லம் யூனியன் இருக்கு, கட்டுமர யூனியன் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் கண்டிப்பாக போராடி இந்த திட்டத்தை ஆழ்கடலில் இவங்க அனுமதிச்சதற்கு நாங்கள் எதிர்ப்போம்.